Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் மந்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு ஹாஸ்பிட்டல் பற்றி, ஃப்ரீ டெலிவரி அதை பற்றி போட்டிருந்தோம். ஃப்ரீ கன்சல்டிங் ஃபீஸ் அது வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் யூஸாக இருந்தனால திரும்பி அதை பற்றி போடலாம், புதுசாக வரவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, பெங்களூரில், அதாவது ஒசூர்லேருந்து வர்றப்ப பெங்களூரில் முன்னாடியே எலக்ட்ரானிக் சிட்டி இருக்குது, அந்த இடத்துல தான் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் நேம் வந்து PES medical college and யூனிவர்சிட்டின்னு வரும். இதுலேயே ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, எலக்ட்ரானிக் சிட்டி சிக்னல் இருக்கும், அங்கேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்து கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். அங்கே பிஇஎஸ்ன்னு கேட்டாலே வந்து சொல்லுவாங்க. உள்ளே போகிறதுக்கு பேட்ரி கார் இருக்கும், அது சில சமயங்களில் தான் இருக்கும், சில சமயங்களில் வந்து இருக்காது. அதனால் நம்ம ஆட்டோவில் போனால் நல்லது, இல்லை நடக்க முடிஞ்சால் ஒரு அரை கிலோமீட்டர் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறதா இருந்தால் ஆதார் கார்டு, அதை ரெஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு ஓடிபி வரும், அதை வச்சு தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க தான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஃபுட் கோர்ட்டு, அங்கிட்டு ஃபார்மசி இருக்கும், மெடிக்கலு, வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்கும். ரிசப்ஷனிஸ்ட் வந்து இங்கே தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணுமோ அங்கே வந்து அவங்க ஃப்ளோர் நம்பர் வந்து சொல்லுவாங்க. எல்லா வகையான டிபார்ட்மெண்ட்டும் இங்கே இருக்குது. அதாவது மூக்கு, பல், ஸ்பெஷலாக ப்ரெக்னென்சிக்கு வந்து இங்கே ஃப்ரீ டெலிவரின்றனால கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்குறதா சொல்கிறாங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீன் அண்ட் ஹைஜீனாக இருக்கும். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத விட கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். கொஞ்சம் வெயிட்டிங் வந்து கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேன்லாம் பார்த்திங்கன்னா வெளியே எடுக்கிறத விட நம்மளுக்கு பாதி சார்ஜஸ், அதை விட கம்மி அந்த மாதிரி கூட ஆகலாம். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் கன்சல்டிங் ஃபீஸ் வந்து ஃப்ரீ தான். ஆனால் டோக்கன் முறைப்படி தான் உள்ளே போகணுன்னு அனுப்புவாங்க. இப்போ எப்படின்னு நான் அதை காட்டுறேன். இதுதான் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, இது வந்து ப்ரெக்னென்சி டிபார்ட்மெண்ட். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. உள்ள ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒவ்வொன்றையும் டாக்டர் இருப்பாங்க. அந்தந்த ஷிஃப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம போகிற டோக்கன் அடிப்படையில் தான் உள்ளே வந்து அனுப்புவாங்க. என்ட்ரன்ஸில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண நர்ஸு வந்து ரிசப்ஷன் மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அங்கே போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் அவங்க வந்து பிபி இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டரை வந்து டோக்கன் முறைப்படி பார்க்க விடுவாங்க.
இது வந்து ஒரு வகையான டிபார்ட்மெண்ட்னா இந்த மாதிரி தனியாக பல்லுக்கு தனியாக இருக்குது, ஸ்கேனுக்கு தனியாக இருக்குது, ப்ளட்டுக்கு தனியாக இருக்குது. அந்த மாதிரி அந்தந்த பக்கத்தில் தனித்தனியாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டைமிங் வந்து காலையில் 9 மணிலேருந்து மதியானம் 1 மணி ஆயிரும். அதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணுறனால நம்மளுக்கு ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி கூட ஆகலாம் பார்க்குறதுக்கு. நம்ம ஏதாவது நிறைய டவுட்ஸ் கன்சல்டிங் பண்ணணும் அப்படின்னா வெளியே போகிறதுக்கு நிறைய சார்ஜஸ் ஆகும். அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்து நம்ம காமிக்கிறது, டவுட்ஸ் கேட்குறது அந்த மாதிரினா நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்மளுக்கு சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். ஸ்பெஷலாக அங்கே வந்து ஒரு முக்கியமானது வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கட் அவுட்டு தான். இதில் வந்து டெலிவரியை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. PES University avail free offer on delivery including baby care. Free package includes everything that you need for the safe and healthy pregnancy. Delivery, room charge, அப்புறம் மெடிசன், அதுக்கப்புறம் ஃபுட்டு, இது எல்லாமே போட்டிருக்காங்க. சில மெடிசன்ஸ்க்கு வந்து காசாகும்ன்ட்டு கேள்விப்பட்டேன். அது வந்து உண்மையாக என்னென்னு தெரியலை. மற்றபடி பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா நம்மளுக்கு வெளியே எடுக்கிறதுக்கு இங்கே எடுத்துக்கலாம். ஸ்கேன் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு இங்கே எடுக்கலாம், கம்மியாக வரும். அதாவது தேவைப்படுறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆஃபர்ஸை. கொஞ்சம் முடியாதவங்க இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே நல்லா நீட்டாக இருந்தாங்க. நம்ம ஃப்ரீன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் வெயிட்டிங்கில் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி எல்லா வகையான சாப்பாடும் எல்லா டைமும் நம்மளுக்கு பிரியாணி முதற்கொண்டு அங்கே கிடைக்கும். மதியான டைம்லலாம் சாம்பார், மீல்ஸு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாம் கிடைக்கும். பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் நல்லா க்ளீனாக இருக்கும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை விட நல்லாவே க்ளீனாக இருக்கும். பட் டெலிவரி அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்ட வரைக்கும் நல்லா பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் இனிமேல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அது நடந்தால் நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ் ஆனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. உட்காரு, எடுத்தாச்சு.